வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார் என்று பாடல் பாட ஆயத்தமாயிருக்கிறோம். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். யூதாசனால் காட்டிக் கொடுக்கப்பட்ட இயேசு வருகிறார். யூதாசனால் காட்டிக் கொடுக்கப்பட்ட இயேசு வருகிறார். பேதுருவால் மறுதலிக்கப்பட்ட இயேசு வருகிறார். பேதுருவால் மறுதலிக்கப்பட்ட இயேசு வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். வேத பாதகர்கள் பரிசேயராலும் அவமதிக்கப்பட்ட இயேசு வருகிறார். வேத பாதகராலும் பரிசேயராலும் அவமதிக்கப்பட்ட இயேசு வருகிறார். யூதரால் காட்டிக் கொடுக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வருகிறார். யூதரிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். பாவிகளுக்காக பரிசுத்த ரத்தம் சிந்தின இயேசு வருகிறார். பாவிகளுக்காக பரிசுத்த ரத்தம் சிந்தின இயேசு வருகிறார். உலக மக்களின் பாவங்களுக்காக மரித்த இயேசு வருகிறார். உலக மக்களின் பாவங்களுக்காக மரித்த இயேசு வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். சாத்தானை தோற்கடித்து மரணத்தை வென்ற இயேசு வருகிறார். சாத்தானை தோற்கடித்து மரணத்தை வென்ற இயேசு வருகிறார். கல்லறையில் அடைக்கப்பட்ட நம் இயேசு வருகிறார். கல்லறையில் அடைக்கப்பட்ட நம் இயேசு வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார். வருகிறார் வருகிறார் நம் இயேசு வருகிறார், உயிர்த்தெழுந்து வருகிறார்.